பூசுறது, சாணி அடிக்கிறது, என்னமா அவங்களுக்கு அவங்களுடைய உணவுல ஒன்றா அது சாணிலாம் அதெல்லாம் வந்து மேலே ஏன் இங்கெல்லாம் யாரும் திங்கிறது இல்லையா அவனுங்க? எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த ஃப்ரெஷ் டெலிவரி தான், மாடுக்கிட்டே போய் வாங்கி சாப்பிடுவானுங்க. அது மாதிரிலாம் ஐயாவை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு இதுக்கு நான் அதை வச்சு இந்த ஒரு பாட்டை மாற்றி நான் எழுதியிருந்தேனே, அது அவருக்கு பிடிச்சிருக்கும். நான் உண்மையிலே வந்து ஏன் பாடணும்னு நினைப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அண்ணன் வந்து இப்போ வரும்போது அதை பாடுங்க அப்படிங்கிறாங்க. சும்மா ஒரு ரெண்டு வரி பயந்துடாதீங்க, என்ன இது வேறையா அப்படின்னு நினைக்காதீங்க. என்னம்மா அப்பா காவியை பூசினாலும் காலணி வீசினாலும் உன்மேல் காவியை பூசினாலும் காலணி வீசினாலும் ஐயனே உன்னை மறவே. காவியை பூசினாலும் காலணி வீசினாலும் ஐயனே உன்னை மறவேன். ஆரியம் தகர்த்திட்ட ஆற்றலின் உருவே, ஆரியம் தகர்த்திட்ட ஆற்றலின் உருவே, ஆதிக்கம் புதைத்திட்ட ஆளுமை வடிவே, ஆதிக்கம் புதைத்திட்ட ஆளுமை வடிவே, கற்றதும் பெற்றதும் உன் செயலாலே, கற்றதும் பெற்றதும் உன் உழைப்பாலே, நின்றதும் நிமிர்ந்ததும் நின் செயலாலே, நின்றதும் நிமிர்ந்ததும் நின் செயலாலே, மானமும் மாண்பும் மலர்ந்ததுன்னாலே, மானமும் மாண்பும் மலர்ந்ததுன்னாலே, மடமையும் அடிமையும் மடிந்ததுன்னாலே, காவியை பூசினாலும் காலணி வீசினாலும் ஐயனே உன்னை மறவே. ரொம்ப நன்றி அண்ணன். இந்த கைத்தட்டல நம்ம நிறைய இடத்துல போய் பேசினா கூட, ஸ்கூலு காலேஜ் அங்கே டிவி அது இது ஏதாவது ஒரு இலக்கிய அமைப்பில் பேசினா கூட, இந்த கோவை இந்த படிப்பு இந்த தலைமை இடத்துல வந்து பேசும்போது வேறு மாதிரியான ஒரு உணர்வு வரும். உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா முதல் மரியாதை படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் சிவாஜி அந்த மண்ணில் காலை வச்ச உடனே எங்கேயோ அப்படியே படக்குங்க பாருங்க, ராதாவுக்கா இருக்கும் ஒரு உணர்வுக்காக சொன்னேன், நீங்கள் உடனே அதுக்கு கூடாது. அந்த மாதிரி ஒரு உணர்வு. இங்கே எங்கே பேசினாலும் இங்கே பேசுறதுங்க ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அது எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு மகிழ்ச்சி மனநிறைவுக்குரிய ஒரு விஷயம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இது என்ன நிகழ்ச்சி? பெரியார் பிறந்த நாள் விழா இல்லைங்களா? அதை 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 மையமாக வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், குருதி கொடை முகாம் பண்ணுறோம். முப்பது வருஷமா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இப்போ பெரியார் பிறந்த நாளை இப்படி கொண்டாடுறோம். நம்ம நம்முடைய ரத்தத்தை தோழர்கள் சமூகத்துக்கு பங்களிப்பு செய்கிறாங்க. சரிங்களா? பெரியார் பிறந்த நாள் ஒரு அர்த்தபூர்வமாக இந்த மக்களுக்கு தங்கள் எவ்வளவு பேர் ரத்தம் இல்லாமல் செத்து போறான், எவ்வளவு பேருக்கு ரத்தம் தேவைப்படுது, அதை நம்ம ஒரு அர்த்தத்தோட கொண்டாடுறோம். பெரியார் பிறந்த நாளுக்கு என்ன பண்ணீங்க? சில பேர் கேட்கறாங்கல்ல, திராவிடம் என்ன புடுங்கியது? ஒண்ணுமே புடுங்காதவங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறான், திராவிடம் என்ன புடுங்கியது? இப்போ நீ ஏதாவது புடுங்கி இருந்தாலே எங்களை கேட்கணும். அது கேட்கறது ஈஸி இல்லை. திருவிளையாடல சொல்லுவான்ல, எனக்கு கேட்க தான் தெரியணும்ல, அந்த மாதிரி கேட்குறான். பரவாயில்ல, நம்ம சொல்லுவோம். அப்போ பெரியார் பிறந்தனால நம்ம இப்படி ஒரு அர்த்தபூர்வமா கொண்டாடுறோம். சரி, போன வாரம் ஒரு பிறந்தநாள் கொண்டாடினாங்க, எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஊர்லையும் டிசைன் டிசைனாக கொண்டாடினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணன் கூட லைட்டாக அதை கோடிட்டு காட்டினார். விநாயகர் பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த, நம்ம கரெக்டாக நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு போடுறோம். அது அவங்க போடாமல் கொண்டாடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா எப்படி பிறந்தாரு, எங்க இங்கே ஒரு மாதிரி பிறந்திருக்காரு, வடநாட்டில் ஒரு மாதிரி பிறந்திருக்காரு, பிறந்திருந்தா தானே. அதனால டிசைன் டிசைனாக உருட்டுறானுங்க. அப்போ அந்த பிறந்த நாளை அவங்க எப்படி கொண்டாடுறாங்க? அப்போ அப்போதானே தெரியும் திராவிடத்தின் செயல்பாடு எப்படி இருக்கு, ஆரியத்தின் செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடுநிலையா நீங்க சிந்திச்சாலே நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஊர்ல பத்து பேருக்கு ரத்தம் கொடுத்தாங்கன்னா அவன் பாராட்டப்பட வேண்டியவனா, இல்லை விநாயகர் சிலையை தூக்கிக்கிட்டு அங்கே இங்கே கொண்டு போய் கரைச்சிட்டு அதுக்கு ஒன்று சொன்னானுங்க பாருங்க. சீமான்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொன்னாரு, கலைஞருக்கு ஒரு பேனா சிலை இதுல வைக்கிறதா இருந்தா எங்க அந்த மெரினா பீச்சில். உடனே அவனுக்கு எது எங்க இருக்குன்னே தெரியாம பவளப்பாறைகள் அழிந்து போகும். அவரு பவளப்பாறைகளே பிறந்து பவளப்பாறைகளே குட்டி போட்ட மாதிரி அவர் பேசுறாரு. பவளப்பாறைகள் அழிந்து போகும். அவரு பவளப்பாறைன்னு என்னன்னு கேட்டால் தெரியாது அவனுக்கு. அவர் சொல்றாரு. ஆனா இந்த ஒரு ஒருவரோட இந்த விநாயகர் கரைப்பு பிற்பாடு பாருங்க, பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கடற்கரை நடுக எல்லா ஊரும் தமிழ்நாடு பூரா அவ்வளவு கேடு. அவர் சிந்திக்கிற மனிதனுக்கு இந்த அறிவு வேணாமா? வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை இந்த சமூகத்துக்காக ஒரு சாதனைகளை செய்த பேனாவுக்கு ஒரு இது வச்சா கெட்டு போயிடும். நம்ம மறுநாள் பார்க்குறேன் எல்லா போட்டோலையும் பார்த்தீங்கன்னா விநாயகர். இதுல வேற பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நம்ம அரசு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திருக்காங்க. அதுல முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா சைஸ் தெரியாம செய்வான். சில பேர் புதுசா அந்த ஏரியாவில் வேணா இருக்கான்னு வச்சுங்களேன், ஏற்றி விடுவான். ஏற்றி விட்ட உடனேயும் பெருசா செய்துவானுங்க, ஐம்பது அடி அறுபது அடியெல்லாம் செய்வாங்க. ஒரு முறை நான் சென்னை அந்த புளியந்தோப்பு ஏதோ ஒரு பகுதியில் செய்திருந்தாங்க. அது வந்து அந்த கடல் கரைக்கு வரணும்னு சொன்னாக்க வழியில ஒரு அந்த ரிசர்வ் பேங்க் சப்வே ஒன்று இருக்கும்.
இவனுங்க ஒரு ஐம்பது அறுபது அடியில் செய்துட்டானுங்க. வந்தா இருபது அடியில் அந்த சப்வே இடிக்குது பிள்ளையாருக்கு. அவர் என்ன குனிஞ்சா வருவாரு, ஓ சப்வே கிராசிங், அதனால வந்து நம்ம பெண்டானு வருவார். பார்த்தானுங்க. உடனே அந்த சப்வே அளவு இருக்குல்ல, அதை வச்சு கர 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 கரன்னு பேட்டரி கெட்டா அறுத்துட்டானுங்க பெரியார். அப்படியே அறுத்து பீஸ் பீஸாக்கி கொண்டு போய் இது ம- பிள்ளையார கொண்டு போய் அப்போ பக்தியும் இல்லை அங்க, இதுவும் இல்லை. ஆனா நம்ம மக்கள் விவரம் இல்லாம விநாயகர் சிலையை கரைச்சிட்டு இருக்கிறாங்க இங்க. ஆனால் மத்திய பிஜேபி அரசு நம்ம வி- இங்க விநாயகர் சிலையை கரைச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து நம்முடைய பொருளாதாரத்தை கரைக்கிறான், நம்முடைய மானத்தை கரைக்கிறான், நம்முடைய வளத்தை கரைக்கிறான். அது எதுவுமே புரியாம நம்ம ஆட்கள் அந்த வேலையில இங்க வந்து இந்த எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அஹ், புரியாம இந்த மாதிரி செய்யறாங்க. இதுல சில பேர் இன்னொன்னு, இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எது சரியான இயக்கம் எது சரியான கொள்கை என்பதுல புரிதல் இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நம்முடைய முடிவுகள் தப்பா போயிடும். ஒரு தலைவன் இப்ப என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு யார் தலைவர்னா அண்ணா சொன்னார்ல, நான் வாழ்நாளில் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் யார் சொன்னாரு? அண்ணா சொன்னார். அதே தான் நான். என்னை விட ஒரு பெரிய பேரறிஞர் கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாமே சரியா இருக்குன்றதுக்காக சொல்லுவார். தலைவர்னு சொன்னார். தலைவர்னு சொன்ன உடனே அவரு திமுகவாக பிரிந்த போது அந்த தலைவர் நாற்காலியை காலியா வச்சார். அவசியம் இல்லைல்ல. இப்ப அப்ப நாற்காலியே பையன் இழுத்துன்னு இருக்கிறான் நாட்டுல. நீங்க ஏதாவது நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்க தேவை என்ன? அப்போ அங்க வந்து அந்த அந்த கொள்கை பாருங்க. ஒரு மனிதன் இறந்துட்டாரு, இல்ல இயக்கத்துல இல்ல, சரியா அந்த தலைவர் அந்த தலைவருக்கான மரியாதை பெரியார் இறக்கிற வரையில அந்த தலைவர் பதவி கிடையாது திமுகவில். அப்போ அந்த திராவிடம் என்பது இன்னொன்னு, திராவிடம்னா என்ன கோட்பாட்டு ரீதியா நான் நேரம் கருதி சுருக்கமா சொல்றேன். இது திராவிடம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு கோட்பாடு. என்னன்னு கேட்டீங்கன்னா என்னங்க அப்படின்னு கேட்டா, ஆரியத்துக்கும் தேசியத்துக்கும் எதிரானது அது. அதை நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் கோட்பாட்டு ரீதியாக நீங்கள் புரிந்து கொண்டால் குழப்பமே வராது. தேசியத்துல எங்கெங்க எதிரி நமக்கு? அவன் நம்ம மொழியை இதை புடுங்குறான், நம்ம வளத்தை புடுங்குறான், வேலை வாய்ப்பை புடுங்குறான், வரி புடுங்குறான். தேசியத்தால நாம் பெற்றதுன்னு என்ன கேட்டா, இழந்ததை கேட்டீங்கன்னா நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். தேசியத்தால பெற்றது நீங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல முடியாது. இந்த பக்கம் ஆரியம் என்ன பண்ணுது? மொழி சமஸ்கிருதத்தை கொண்டாந்து திணிக்கிறான், கோயில்ல பண்பாட்டை பறிக்கிறான். சொல்றாருல குருமூர்த்தி ஐயர், பெரிய அப்படியே பப்ளிக் ஒர்க்கர்னு வச்சுங்களா. அவரு பக்கத்து வீட்டுக்காரனே அவனுக்கு வந்து தண்ணி கொடுக்க மாட்டான், அவ்வளோ யோகியதையில் இருக்கிறவன்லாம் அவன் சொல்றான்.
பார்ப்பனர்கள் காலில் விழுவதுதான் தமிழர்களுடைய பண்பாடாக இருந்தது. யார் சொல்றது? குருமூர்த்தி சொல்றாரு, கேட்டிருப்பீங்க. எப்படா இருந்தது? எப்ப இருந்தது? எவனா இழிச்சவன் நாலு பேர் உங்க காலில் விழுந்திருப்பான் இல்லையா? அவர் சொல்ற, நம்ம கிட்டே சொல்றான் பாருங்க, வெளிப்படையா சொல்றான் பாருங்க. இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பார்ப்பனர்களுடைய காலில் விழுறது தான் தமிழர். அதை யாரு கெடுத்ததுன்னு சொன்னா, இதெல்லாம் நமக்கு சர்டிபிகேட் மாதிரி, சிறப்பு மாதிரி, திமுக தான் கெடுத்ததுன்னு சொல்றான். இந்த ஒண்ணுக்காகவே இல்லைங்களா? இப்ப எதிரி இல்ல சொல்றான், நம்ம சரியா இருக்கிறோமா இல்லையான்றத யார் சொல்றான்? எதிரி இல்ல சொல்றான். அப்போ அதை விட சிறந்த சான்று என்ன இருக்கு நமக்கு? அப்போ இந்த கொள்கை என்பது சரியா இருக்கு. தேசியத்தை எதிர்க்குது, ஆரியத்தை சரியா எதிர்க்கிறோமான்றது அது தனியா பேசுவோம். ஆனால் எதிர்க்கிறோம், அந்த ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா சரி, ஆரியம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் எங்க பெரியார் அதையும் சொல்றாரு, எதிரியை எப்படி அழிக்கணும்னு சொல்றாரு பெரியார். இப்ப நீங்க சொல்றீங்க தேசியமும் ஆரியமும் எதிரின்னு சொல்றீங்க, அதை எப்படி அழிக்கணும்னு பெரியார் என்ன சொல்றாருன்னா, எதிரியின் தோற்றுவாயையும் அதன் பாதுகாப்பிடத்தையும் தேடி சென்று அழிக்க வேண்டும். அதாவது அவன் உற்பத்தி ஸ்தானத்தையும் அவன் குடோனையும் நீங்க அழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நமக்கு எதிரியும் அடையாளம் காட்டிருக்காரு, தத்துவத்தையும் கொடுத்துருக்கிறாரு. என்ன, அதனால தானே உருப்படியா செய்துட்டு இருக்கிறோம். இதே வந்து ஒரு விநாயகர் சிலை கொண்டு போனா எப்படி கொண்டு போவோம்? இப்ப அந்த விநாயகர் பிறந்த நாளைக்கு முதல்ல வந்து டாஸ்மாகெல்லாம் மூடணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி கண்டிஷன்ல விநாயகர் பேரால இவனு எங்க பக்கம்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கடல் பக்கத்துல இருக்கிறோம்ல நாங்க. உங்களுக்கு அந்த சிக்கல் இங்க கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு விதத்துல நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடல் இல்லை இல்ல, இங்க எங்க கரைக்கிறாங்கன்னு தெரியல. வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அராஜகம், அவ்வளோ இது பண்ணிட்டு ஒரு கூத்தடிச்சு இளைஞர்கள் எல்லாம் வந்து வீணாக்கிட்டு. கோயில்ன்றது என்னங்க? கோயில்ன்றதுக்கும் நமக்குமான தொடர்பு என்னங்க? கோவில் என்பது இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த டிவில எல்லாம் ஃபர்ஸ்ட் யூடியூப் அதெல்லாம் போட்ட டிஸ்கிளைமர் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இதில் வரக்கூடிய கருத்துக்கள் அவர் சொன்னது பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டிலே மேடையில் டிஸ்கிளைமர் முதல்ல கொடுக்குற ஆள் நான் தான் வச்சுக்கலாம். நான் பேசுறதுக்கு நானே பொறுப்பு, சரிங்களா? ஏதோ ஒரு வரலாறு படைப்புமே, என்ன சொல்றீங்க? அதை கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிப்போங்க டிஸ்கிளைமர், சரிங்களா? அது சட்டப்படி செஞ்சீங்க எனக்கு தெரியும். அப்போ.